வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தொப்பை வேகமாக குறைய குடிக்க வேண்டிய பானங்கள். ஒவ்வொருக்குமே நல்ல கச்சிதமான உடலை பெற வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் கொழுப்புகள் அதிகம் நிறைந்த ஜங்க் உணவுகளை அதிகம் விரும்பி சாப்பிடுவதால் உடலில் கொழுப்புகள் தேங்கி உடல் பருமன் அடைவதோடு உடல் அமைப்பும் அசிங்கமாக மாறிவிடுகிறது. உங்கள் உடல் எடையை குறைக்க எத்தனையோ முயற்சிகளை மேற்கொண்டும் எந்த ஒரு பயனும் கிடைக்கவில்லையா? அப்படியெனில் நீங்கள் பின்பற்றும் செயலில் ஏதோ தவறு உள்ளது என்று அர்த்தம். இங்கு உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் சில பானங்கள் குறித்து காணலாம். இந்த பானங்கள் உடலின் மெட்டபாலிசத்தை உடனடியாக அதிகரிக்கும். இப்போது உடல் எடையை குறைக்க உதவும் அற்புத பானம் குறித்து காணலாம். ஆப்பிள் பட்டை பானம். ஒரு ஆப்பிளை அரைத்து அத்துடன் சிறிது பட்டைத்தூளை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். இதனால் அந்த பானத்தில் உள்ள அதிகமான பைட்டோ நியூட்ரைன்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலின் மெட்டபாலிசத்தை வேகமாக அதிகரித்து உடலுக்கு நல்ல பாதுகாப்பையும் வழங்கும். தர்பூசணி, ஸ்ட்ராபெரி மற்றும் புதினா பானம். இந்த பானத்தில் விட்டமின்களான A, B6, C, lycopene, anti ஆக்சிடென்ட்கள் மற்றும் அமினோ அமிலங்கள் அதிகம் உள்ளது. இது உடல் எடையை வேகமாக குறைக்க உதவும் பானங்களில் சிறப்பானது. அதற்கு சிறிது தர்பூசணி, புதினா மற்றும் ஸ்ட்ராபெரியை ஒன்றாக அரைத்து குடிக்க வேண்டும். ஆரஞ்சு ராஸ்பெர்ரி பானம். இந்த பானத்தில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின்கள், பீனோலிக் சேர்மங்கள் போன்ற புற்றுநோயை தடுக்கும் மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும் உட்பொருட்கள் உள்ளது. அதற்கு ராஸ்பெர்ரி மற்றும் ஆரஞ்சு ஜூஸை ஒன்றாக கலந்து குடிக்க வேண்டும்.
TV.com.
சியா பானம். சியா விதைகளை நீரில் ஊற வைத்து குடித்தால் உடலுக்கு வேண்டிய ஆற்றல் கிடைப்பதுடன் உடலின் மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடை வேகமாக குறையும். வெள்ளரிக்காய் பானம். இரவில் படுக்கும் முன் வெள்ளரிக்காயை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் குடிக்க வேண்டும். இந்த பானத்தில் விட்டமின்கள், நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருட்கள் மற்றும் பிளேவனாய்டுகள் போன்றவை அதிகம் உள்ளது. இவை உடல் எடை வேகமாக குறைய உதவி புரியும். ஆப்பிள் சீடர் வினிகர் பானம். ஆப்பிள் சீடர் வினிகரில் நொதிகள் மற்றும் நன்மை விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் உள்ளது. மேலும் இது இரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உதவும் மற்றும் உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். அதற்கு ஒரு டம்ளர் நீரில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்து கலந்து குடிக்க வேண்டும். ப்ளூபெர்ரி ஆரஞ்சு பானம். ப்ளூபெர்ரி பழத்தை அரைத்து வடிகட்டி அத்துடன் ஆரஞ்சு சாற்றினை சேர்த்து கலந்து குடிக்க அதில் உள்ள விட்டமின் சி உடலின் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதுடன் அடிக்கடி பசி ஏற்படுவதையும் தடுக்கும்.
மஞ்சள் பானம். மஞ்சளில் நோய் எதிர்ப்பு அலர்ஜி பொருட்கள் அதிகம் உள்ளது. இது புற்றுநோய் அபாயத்தை குறைக்கும் மற்றும் உடல் எடையை குறைக்கவும் உதவும். அதற்கு நீரில் மஞ்சள் தூளை சேர்த்து கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.